I T stocks, auto stocks மாறும் Scenario. I T stock result வர ஆரம்பிச்சிடுச்சு. ரிசல்ட்டை பார்க்கும்போது எப்படி இருக்குது, உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்களுடைய ஒப்பீனியன் ஆன் the ரிசல்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் முதல்ல போடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஐடி ஸ்டாக்ஸினுடைய ரிசல்ட்ஸ் ரொம்ப சராசரி, எதிர்பார்க்கப்பட்டது தான். ஆனால் எல்லாருக்கும் ஒரு பயம் இருந்தது, இதை விட மோசமாக இருக்கும்னு. எப்போ நம்ம ரிசல்ட்ஸ் மோசமாக இருக்கும் அப்படின்னு பயப்படுறோமோ அப்போ ரிசல்ட் அவ்வளோ மோசமாக இல்லைனாலே நம்ம கொண்டாட ஆரம்பிச்சிருவோம். When you expect the worst, anything better than the worst is celebrated. அதுதான் இன்னைக்கு மார்க்கெட்டில் நடக்குது. அடுத்தது செக்டோரல் ரொட்டேஷன். ஆக்சுவலாக நிறைய பேர் ஏன் ஐடி ஸ்டாக் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்கன்னு நான் யோசிப்பேன். ஃபஸ்ட்டு க்ரோத் இருக்கா? இல்லை. சரி, மார்ஜின் இம்ப்ரூவ் ஆகுதா? இல்லை. ப்ராஃபிட் க்ரோத் இருக்கா? அதுவும் பெருசாக இல்லை. அப்போ என்ன நடக்குது? இவ்வளவு ஆர்வமாக ஐடி ஸ்டாக்கை வாங்குறதுக்கும் அதனுடைய பிஇ ரேஷியோவை ஹிஸ்டாரிக்காக இருக்கக்கூடிய அளவை விட அதிகமாக வைக்கிறதுக்கும் பிஇ ரேஷியோவை மிகைப்படுத்துவதற்கும் என்ன காரணம்? ரொம்ப சிம்பிளுங்க. மற்ற செக்டர்ஸ் நல்லா பண்ணல, மியூச்சுவல் ஃபண்டில் பணம் கொட்டுது, எங்கேயாவது பணத்தை போட்டாங்கணும்ல, ஐடியில் போடுறாங்க. மருந்து உற்பத்தியில் பிளெசிபோ அப்படின்னு ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துவோம். ஒரு மருந்து கொடுப்பாங்க, அதை நீங்கள் சாப்பிடுவீங்க, அதில் ஒன்றுமே இருக்காது. உங்களுக்கு சைக்கலாஜிக்கலாக ஒரு குட் ஃபீலிங்கை கொடுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் அந்த மாதிரி மருந்துகள் சில நேரங்களில் உங்களுக்கு கொடுக்கப்படும். என்னை பொறுத்த வரைக்கும் போர்ட்ஃபோலியோவில் ஐடி ஸ்டாக்ஸ் இன்னைக்கு பிளசிபோ மாதிரி தான், ஒரு குட் ஃபீலிங்க்கு வாங்கப்படுகின்ற பங்குகள் அப்படின்னு நான் சொல்லுவேன். இது தப்பா? இதில் எதுவும் தப்பு ரைட்லாம் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றதை நீங்கள் உணரணும், அவ்வளோதான். இதில் ஜட்ஜ்மெண்ட்டே கிடையாது. சரி, இப்போ என்ன சார் ஆகும், வாங்கினா தான் என்ன, அது இருந்துட்டு போட்டோமே, நான் நெக்ஸ்ட்டு டென் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸுக்கு வச்சுப்பேன் அப்படின்னு ஒரு வாதம் உங்கள் மைண்டில் வரலாம். ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி இயர்ஸுக்கு வைக்கக்கூடிய ஒரு க்ரோத் இண்டஸ்ட்ரி ஐடி இப்போ இல்லை, அது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. டென் இயர்ஸுக்கு வச்சுக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியே அது இப்போ இல்லை.
அடுத்த ஃபைவ் இயர்ஸில் இந்த இண்டஸ்ட்ரி இருக்கும், ஆனால் எங்கே இருக்கும்னு யாரும் சொல்ல முடியாது. இந்த இண்டஸ்ட்ரியினுடைய entire profile five years later இன்னைக்கு இருக்கிறதுலேருந்து பெரிதும் மாறுபட்டிருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ அந்த மாறுபட்ட ப்ரொஃபைல் எப்படி இருக்கும்னு இன்னைக்கு சொல்ல முடியுதா? நம்மளால சொல்ல முடியல. நமக்கு அதை பற்றி ஏதாவது விசிபிலிட்டி இருக்கா? ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஏஐனால என்ன ஆகும் தெரியாது. ஆ ஒன்றும் ஆகாது ஒன்றும் ஆகாதுன்னு எல்லாம் கொஞ்சம் நேரம் பம்மிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்களே ஏஐ பண்ணுறோம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, எக்ஸ்பீரியன்ஸ்ட் பீப்புளுக்கு ஐடி இண்டஸ்ட்ரியில் தேவை இருக்கா? நீங்களாம் ஐடி இண்டஸ்ட்ரியில் இருந்தாக்கா என்ன நடக்குதுங்கிறத நிச்சயமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடலாம். எனக்கு தெரிந்த வரையில் ஐடியில் ஒரு டுவெண்ட்டி இயர் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜாப் ரிஸ்க், இன்செக்யூரிட்டி வரலாற்றில் இல்லாதது அப்படின்னு நான் நினைக்கிறேன். But the bad news is five years later இதை விட அது அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இன்னைக்கு ஃபிஃப்டீன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவனுக்கு இந்த ஃபைவ் இயர்ஸில் தன்னை வந்து அவன் புதுப்பித்துக் கொள்ளவில்லை என்றால் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதே ஒரு சேலஞ்ச் ஆகிடும்ன்றது எனக்கு தெரியக்கூடிய ஒரு டைரக்ஷன். இப்படி இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியில நீங்க எப்படி ஃபியூச்சரை பற்றி ரொம்ப ஸ்ட்ராங் வியூ எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. அப்படியே உங்களுக்கு இந்த இண்டஸ்ட்ரியில கான்ஃபிடன்ஸ் வரணும்னாலும் வேல்யூவேஷன் குறைவா இருக்கும்போது வரணுங்கிறது தான் என்னுடைய முதலீட்டு வாதம். ஃபிஃப்டீன் பி எயிட்டீன் பி இருந்ததுன்னா நீங்க வாங்குனீங்கன்னா வேற சமாச்சாரம். டுவெண்ட்டி எயிட் தேர்ட்டி டூவில் வாங்குறதுல என்ன லாஜிக்ன்றது தான் என்னுடைய கேள்வி. எனக்கு தெரிந்தவரை ஒரு ஃபண்ட் மேனேஜர் ரெண்டாயிரத்துல ஐடியை பற்றி ரொம்ப புல்லிஷாக இருந்தவர் இருபது வருஷம் கழிச்சு பேரிஷ் ஆயிட்டார். அவர் வந்து பப்ளிக்காக ஐடியை போட்டு தோச்சி எடுத்துக்கிட்டு இருக்கார் டிவியில எல்லாம். எனக்கு ஆச்சரியம்தான். அவர் ட்விட்டர் டிவியெல்லாம் ஒரு ஆக்டிவ் பர்சனாலிட்டி தான். பட் இருந்தாலும் அவருடைய அந்த மைண்ட் செட் சேஞ்ச் வந்து எனக்கு ரொம்பவே ஒரு வியப்பை தந்தது. அவ்வளவு இறங்கி அடிக்கிறார் கிரீஸுக்கு வெளியில. இது ஏன் பண்றார் அப்படின்னு யோசிச்சாக்கா நிறைய இண்டஸ்ட்ரி பீப்புள்கிட்ட பேசும்போது புரிஞ்சுது, விசிபிலிட்டி இல்லை, விசிபிலிட்டி இல்லாத இண்டஸ்ட்ரிக்கு அதிக மதிப்பு கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல தான் அவர் சொல்றாருன்னு எனக்கு பிடிபட்டது. ஸோ விசிபிலிட்டி இல்லாத ஒரு இண்டஸ்ட்ரி, நிறைய ஹெட்விண்ட்ஸை சந்திக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியில் வெறும் செக்டோரல் ரொட்டேஷனுக்காக இந்த காலகட்டத்தில் நிறுவன மதிப்பு கூடிக்கொண்டிருக்கிறது. மார்க்கெட் இறங்குனா ஆட்டோமேட்டிக்காக அதுவும் மார்க்கெட்டோடு சேர்ந்து நகரும் அப்படின்றது தான் என்னுடைய கணிப்பு. சார் டிஃபென்சிவ் செக்டர் சார், அது எப்படி இறங்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். காலம் சொல்லட்டுமே அந்த பதிலை, நம்ம ஏன் அவசரப்படணும்? என்னை பொறுத்த வரைக்கும் டிஃபென்சிவ்ங்கிறது லோ வேல்யூவேஷனில் இருந்தால் தான் டிஃபென்சிவ். வெரி ஹை வேல்யூவேஷனில் க்ரோத் இல்லாமல் இருந்தால் அது டிஃபென்சிவ் இல்லை, அது ரிஸ்கி பொசிஷன் அப்படி தான் நான் பார்க்குறேன்.
பட் கம்பெனிஸ் கிட்ட ஒரு ஆயுதம் இருக்குங்க, ஐடி கம்பெனிஸ். அந்த ஆயுதம் என்னன்னா கேஷ் ஃப்ளோ. நிறுவன மதிப்பு கீழே வந்தால் உடனே அவன் வந்து அதிக விலை கொடுத்து ஒரு ஸ்டாக் பைபேக் பண்ணிடுவான். அப்போ என்ன ஆகும், இன்வெஸ்டர் மைண்டில் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்துடும். பைபேக் முடிஞ்ச உடனே மறுபடியும் நிறைய பேர் வாங்க முன்வருவார்கள், அடுத்த பைபேக் எப்போ வரும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ பைபேக்கை வச்சு அவங்க கொஞ்சம் வேல்யூவேஷனை ஸ்டெபிலைஸ் பண்ண முடியும் தான் நான் நினைக்கிறேன். அதெல்லாம் போர்டு பண்ணக்கூடிய விஷயங்கள். அதையெல்லாம் நம்ம வந்து ஆன் ஃபேஸ் வேல்யூ எடுத்துக்கணுமானா நிச்சயமா இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மெயினாக குரோத் இல்லை, ரெண்டாவது அட்ரிஷன் குறைஞ்சிருந்தாலும் சீனியர் லெவல் அட்ரிஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். Business மாடல் ரொம்ப வேகமாக மாற வேண்டிய தேவை வரும். நிறைய கமாடிட்டைஸ்ட் பார்ட்ஸ் ஆஃப் the பிஸ்னஸில் மார்ஜின் ப்ரெஷர்ஸ் இருக்கும். பிஸ்னஸை எப்படியாவது க்ரோ பண்ணுறதுக்காக விலையை குறைச்சி கூட அவங்க ஆர்டர்ஸ் எடுப்பாங்க. நிறைய பிஸ்னஸஸ் அவங்க கையை விட்டு போயிடும். ஏஐ சில பிஸ்னஸை எல்லாம் குறைத்து விடும். அப்போ அந்த குறைக்கக்கூடிய பிஸ்னஸை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு வேற ஏதாவது அவங்க பண்ணி ஆகணும். ஏஐயே அவங்க எடுத்து பண்ணலாம். பட் அதெல்லாம் எந்த அளவுக்கு வரப்போகுதுங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ ஐடியை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் இன்னைக்கு ஒரு ரிலீஃப் மோட்ல இருக்கு, ரிலீஃப் மூட்லேயும் இருக்கு. பரவாயில்ல, ரொம்ப மோசமாக இல்லை அப்படின்ற ஒரு மனநிலையில ஐடி ஸ்டாக்ஸை ஏற்றிக்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்த சப்ஜெக்ட் ஆட்டோ ஸ்டாக்ஸ்க்கு வருவோம். ஆட்டோ ஸ்டாக்ஸில் சமீப காலமாக தலையில் வைத்து கொண்டாடப்பட்ட ரெண்டு விஷயங்களை பற்றி பேசுவோம். ஒன்று இவி, ரெண்டாவது எஸ்யூவி. இது ரெண்டுமே ரொம்பவே கொண்டாடப்பட்ட விஷயங்கள். இது கொண்டாடப்பட்டதுனால தான் ரெண்டு கம்பெனிஸ்க்கு மார்க்கெட்டில் செம்ம கிராக்கி கிடைச்சிது. ஒன்று டாடா மோட்டார்ஸ், இன்னொன்று எம்என்எம். பட் ஒரே ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் இந்த ரெண்டு ஸ்டாக்கையும் ஆட்டி படைத்து விட்டது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அது என்ன அனௌன்ஸ்மெண்ட்னா, யூபி கவர்மெண்ட் ஹைபிரிட் காருக்கு, ஹைபிரிட்னா பேட்டரியும் இருக்கும் பெட்ரோல்லையும் ஓடும், ஹைபிரிட் காருக்கு ரோட் டாக்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த அன்னைக்கு நேர எம்என்எம் ஸ்டாக் கீழே போகுது. என் பார்வையில் ஹைபிரிட் மார்க்கெட் இந்தியாவில் பெருசாக வளரும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஹைபிரிட் மார்க்கெட்டுடைய வளர்ச்சி யாரும் எதிர்பார்க்காத ஒன்று பெருசாக வரப்போகுது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் அப்படி, மைலேஜ் கூடும், ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும். அவங்க கொண்டு வந்திருக்கிற டெக்னாலஜி குளோபலி ப்ரூவன் டெக்னாலஜி. இப்போ ஹைபிரிட் டெக்னாலஜி ஈவி மாதிரி கிடையாது, திடீர்னு அவங்க கொண்டு வந்து இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணல. பல வருஷமாக குளோபலாக ஓடக்கூடிய டொயோட்டாவுடைய டெக்னாலஜி தான் இன்னைக்கு இந்தியாவில் ஹைப்ரிட்ல இருக்குது. பட் இதில் என்ன வேடிக்கைன்னா, டொயோட்டா மாருதி ரெண்டு பேர்கிட்ட தான் உண்மையான ஹைப்ரிட் டெக்னாலஜி நல்லா இருக்குது. மாஸ் மேனுஃபேக்சர்ஸ்ட்டு ஓல்வோ மாதிரி நிறைய கம்பெனிஸ் கிட்ட இருக்குது. பட் அவங்கெல்லாம் வந்து வால்யூம் பண்ணக்கூடிய கம்பெனிஸ் இல்லை. நிறைய பேர் இது தேவையில்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா டாடா மோட்டார்ஸ் இது தேவையில்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க ஈவிக்கு நேராக போயிடும்னு நினச்சாங்க. மார்க்கெட் ஆனால் ஈவி ஏரியாவில் எந்த அளவுக்கு வளரும் அப்படிங்கிறத என்னை பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் மார்க் தான். என் பார்வையில் ஹைப்ரிட் வளரக்கூடிய அளவு இவி வால்யூம்ஸில் வளருமான்றது கேள்விக்குறி தான். இன்ஃபேக்ட் ஈவியில் ஒரு தேக்க நிலை வரக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். வேற ஹைப்ரிட்ல எதிர்பார்த்ததுக்கு மேலே க்ரோத் வரும். இப்போ ஹைப்ரிட் ஒரு பக்கம் ஈவி கிட்டேருந்து Business எடுக்க போது, இன்னொரு பக்கம் எஸ்யூவி கிட்டேருந்து Business எடுக்க போகுதுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ எல்லாரும் இப்போ தன்னுடைய ஹைப்ரிட் போர்ட்ஃபோலியோவை பெட்டர் பண்ண வேண்டிய தேவை வரும். இப்போ இன்னைக்கு யூபி பண்ணியிருக்காங்க, இன்னொரு நாலு ஸ்டேட் பண்ணாக்கா ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு அள்ளு விட்டுரும். எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, ஈவி நம்ம எதிர்பார்த்த அளவு வளராது அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஒரு கன்க்ளூஷன் வந்துருவாங்க. ரெண்டாவது எஸ்யூவி க்ரோத் பாதிக்கப்படும் உறுதியாக நம்புவாங்க. அப்போ என்ன ஆகும்னாக்கா ஹைப்ரிட் மேனுஃபேக்சரருடைய ஸ்டாக் ஏறுதோ இல்லையோ, இந்த ரெண்டு ஸ்டாக்கு நிச்சயமாக ப்ரெஷரில் வரும். அதுதான் இப்போ நடந்தது. மற்ற ஸ்டேட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ க்ளோஸாக வாட்ச் பண்ணோம். ஸோ இதுதான் இது வரைக்கும் வந்த அனௌன்ஸ்மெண்ட்ஸை பற்றின சில பார்வைகள். என்னை பொறுத்த வரைக்கும் market will continue to over react. எந்த நியூஸ் வந்தாலும் மார்க்கெட் மிகைப்படுத்தப்பட்ட ஒரு ரியாக்ஷனை தான் கொடுக்கும். ஏன்னா இண்டெக்ஸ், நிஃப்டி எல்லாம் இருக்கக்கூடிய இடம் அப்படி ஒரு உச்சத்துக்கிட்டே இருக்கும்போது எல்லா நியூஸுக்கும் மார்க்கெட் ரியாக்ட் பண்ணும், எல்லா நியூஸுக்கும் ஓவர் ரியாக்ட் பண்ணும். அதுதான் மார்க்கெட்டினுடைய ஒரு தன்மை. அந்த தன்மை தான் இப்போ வெளிப்படுது. பட் இது எவ்வளோ நாளைக்கு இப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ரிசல்ட் சீசன் வரைக்கும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட்ஜெட்டும் போது உறுதியாக இருக்கும், அதுக்கப்புறமா ரிசல்ட் சீசன் தொடரும். ஸோ ரிசல்ட் சீசன் பட்ஜெட்டுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளைக்கு இருக்கும், இருபது இருபத்தஞ்சு நாளைக்கு. ஸோ அத்தனை நாட்களுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த ரியாக்ஷன்ஸ்லாம் ஒன்று ஒன்றா நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து அந்த புள்ளியில் என்ன செய்யணுமோ அதை செய்யணும். ஸோ இந்த என்டையர் ரிசல்ட் சீசனை நம்ம இதுக்கு தான் பயன்படுத்தணும். ஏன்னா சில இடங்களில் நம்ம மாற்றங்கள் கொண்டு வர வேண்டி வரலாம். அந்த மாற்றங்களை நாம தான் கொண்டு வரணும். மார்க்கெட் நமக்கு இதை பண்ணு அப்படின்னு எடுத்து சொல்லாது, நாம தான் அதை எடுத்து செய்யணும். அந்த பொறுப்பு இன்வெஸ்டர்னுடையது. சமீப காலங்களில் எதுவுமே பண்ணாமல் அப்படியே ஓட்டிக்கிட்டு இருந்தவங்கலாம் கூட இந்த ஒரு மனநிலைக்கு வர வேண்டிய ஒரு தேவை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நம்ம இது போன்ற கருத்து பரிமாற்றங்களோடு ஒரு ஒரு செக்டர்லேயும் ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியிலையும் என்ன நடக்குது, என்ன மாதிரி சேஞ்சஸ் வருது, அந்த சேஞ்சஸ் எப்படி செக்டரல் ட்ரெண்ட்ஸை மாற்றும், வேல்யூவேஷனை எப்படி மாற்றும், வளர்ச்சி எப்படி இருக்குது, இதையெல்லாம் பேசி புரிந்து கொண்டு ஒரு முதலீட்டு பயணத்தை இணைந்து உருவாக்குவோம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.